மணலை சமையல்ல பயன்படுத்துற ஒரு தீவை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஈரான் நாட்டின் ஹார்மோஸ் ஐலாண்ட் என்கிற தீவுல தான் அப்படி ஒரு அபூர்வமான மணல் இருக்கு. இந்த தீவுக்கு ஈரான் நாட்டின் பந்தர் அப்பாஸ் என்கிற நகரத்திலிருந்து படகுல மட்டும்தான் போக முடியும். தீவுன்றதால இங்க கடல் உணவுகள் மிகவும் பிரபலம். இரும்பு ஆக்சைடை அதிக அளவில் கொண்டிருக்கும் சிவப்பு மணற் கடற்கரை என்கிற இடம் இந்த தீவுல இருக்கு. அந்த கடற்கரை பகுதிகளில் இருக்கக்கூடிய சிவப்பு மணலை தான் இந்த தீவுல சமைக்கக்கூடிய சில பிரபலமான கடல் உணவுகள்ல மசாலா பொருளா பயன்படுத்துறாங்க. மேலும் அந்த சிவப்பு மணல் ஜலக் என்று அழைக்கப்படுது. கடற்கரை பகுதியிலிருந்து கொண்டு வந்த மணலை நேரடியா சமையல்ல பயன்படுத்துவாங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அப்படி பயன்படுத்த மாட்டாங்க. இந்த தீவுல வாழக்கூடிய மக்கள் இந்த மணலை உணவுல பயன்படுத்துவதற்கான ஒரு வழிமுறையை பல நூற்றாண்டுகளா பின்பற்றிட்டு வராங்க. முதல்ல கொண்டு வந்த மணல்ல இருக்கிற கற்களை பிரிச்சு தண்ணீரை கொண்டு மணலை நல்லா அலசுவாங்க. பின்னர் சூரிய வெளிச்சத்துல காய வச்சு காய்ஞ்ச மணலை ஜலிச்சு மாவு போல கொண்டு வருவாங்க. இன்னும் மாவு போல ஆக்க அந்த மணலை அரைக்கவும் செய்வாங்க. கொஞ்சம் பிளேவருக்காக அந்த மணலை வறுத்தும் வச்சுப்பாங்க. இந்த தீவுல இருக்கிற ஜலக் மார்க்கெட்ல இந்த மணலை பயன்படுத்தி செய்கின்ற உணவுகள் கிடைக்கும். இந்த ஹார்மோஸ் தீவு மணல் மசாலாவுக்கு மட்டும் இல்லைங்க, பல வண்ணங்களில் காணப்படும் மணல்களுக்கும் மற்றும் உப்பு பாறைகளால் ஆன குகைகளுக்கும் புகழ்பெற்ற இடமா அறியப்படுது.